மசூதியை இடிக்கிறதுன்றது நம்ம உரிமை. அவரு ரெண்டு கலைஞருக்கு சமானம் நான் பல இடங்களை சொல்லிட்டு வரேன். ஒவைசியும் பிஎஸ்பியும் சேர்ந்து இந்த வாக்குகளை பிரிச்சு கொடுப்பாங்க.
ம். Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலிப் அவர்கள் வந்திருக்காரு.
வணக்கம்.
வணக்கம் முத்தலிப். பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிந்து மூன்றாவது முறையா வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்றிருக்காரு. அந்த கூட்டணி இரு இருவர் இருக்காங்க, நிதிஷ்குமாரும் சரி சந்திரபாபு நாயுடும் சரி. இந்த கூட்டணி வந்து நிலைத்து இருக்குமா? ஐந்து ஆண்டு காலம் இவருடைய ஆட்சி தொடர்வாரா?
அதாவது போன தடவைக்கும் முந்தின தடவைக்கும் விட இந்த தடவை முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு சீட்டு அவங்க ஆப்கி சர்க்கார் சார் சௌ பீஸ், ஆப்கி பாஸ் சார் சௌ பீஸ்லாம் இது பண்ணாங்க. நானூறு சீட்டுக்கு மேலே வருவோம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
ஆமா.
முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு வருவாங்க அப்படின்றது எல்லாருமே எக்ஸிட் போல்லலாம் வந்துச்சு.
ம். ம்.
ஆனால் நடைமுறை வந்து அப்படி இல்லை அப்படின்றது வெளியிலலாம் இதாச்சு.
ம்.
அது அவருக்கும் தெரிஞ்சது, பிரதமருக்கும் தெரிஞ்சது.
ம்.
அதனால தான் கடைசி டைமில் அவர் பேச்செல்லாம் வந்து வேற வேற மாதிரி பேசினார்.
வேற மாதிரி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் இது பண்ணுறது, ஆமாம்,
எக்ஸ்ட்ரீமா போயிட்டாரு அவர். இஸ்லாமியர்களை பத்தி பேசுறது, இவங்க காங்கிரஸ்காரர் வந்து அந்த புல்டோஸ் வச்சு ராமர் கோயிலை இடிச்சுட்டு வாங்கன்றது.
இடிச்சிருவாங்க, ராமர் கோயில் இடிச்சிருவாங்க, ராமர் கோயிலுக்கு வரல அப்படின்லாம் பேசினார்.
ஆமா, அதே மாதிரி யூபியில இருக்க இது வந்து இங்க தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டுல வந்து யூபி மக்களை ரொம்ப கேவலப்படுத்துறாங்கன்னு சொல்லுது. ஆஹ் அங்க ஒடிஷா மக்களை போயிட்டு இங்க வந்து ஒடிஷா மண்ணில் வாழக்கூடியவன் தான் வந்து இங்க ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அது தனி, அது சக்சஸ் ஃபார்முலா. அது இது வந்து எனக்கு என்னன்னு பேசுனது வந்து அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, எப்படி மசூதி இடிச்சது பிஜேபிக்கு பெரிய கெயினோ, அதே மாதிரி ராமர் கோயில் கட்டினா அது ஒரு பெரிய கெயினுன்னு கணக்கு போட்டாங்க.
ம். ம்.
அது தப்பு கணக்குன்றது இந்த தேர்தலில் வெளிப்பட்டுச்சு.
ம்.
ஏன்னா மசூதியை இடிக்கிறதுன்றது நம்ம உரிமை.
ம்.
என்னைக்கோ முகலாய மன்னர் வந்து நம்ம ராமர் பிறந்த இடத்துல ஆக்கிரமிச்சு மசூதி கட்டியிருக்காரு, அகற்றப்படணும் அப்படின்ற பார்த்தப்போ இந்தியாவில் அவங்களுடைய இது வந்து எடுபட்டுச்சு.
ம். ம். ம்.
ஒரு பக்கம் வந்து என்னையா என்னைக்கோ பண்ண தப்புக்கு இன்னைக்கு அது ஒரு வரலாற்று சின்னமாக இருக்குது, அதை போய் இடிக்கிறீங்கன்றது இவங்களுடைய இது வரும்பொழுது அது இடிச்ச உடனே பெரிய ஹீரோக்களாக பார்க்கப்பட்டாங்க.
ம். ம்.
அதோடைய இதுவும் அவங்களுக்கு கெயின் கிடைச்சது.
ம்.
ஆனால் அதுக்கு பிறகு நடந்த வழக்கு மற்ற நீண்ட ஆண்டுகள் நடந்தது.
ம்.
அப்புறம் அவங்களே சம்மந்தப்பட்டவங்க கூட விட்டு கொடுத்துட்டது.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது அங்க இருக்கிற இந்து மக்களும் எப்படி பார்த்தாங்கன்னா, ஆஹ் இடிச்சாச்சு அங்க கட்டுறாங்க அப்படின்னு ஒரு பெருசா ஒரு இதுவா பார்க்கல.
ம்.
அது ஒரு போட்டதுக்குரியதா பார்த்தாங்க தவிர அதுக்கு இவங்க பெரிய ஹீரோக்களாக இவங்க பார்க்கல.
ம். பார்க்கல.
ஆனா இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, அந்த மாதிரி நம்ம கட்டி பண்ணா நமக்கு இந்த தடவை பெரிய அளவுல யூபிலையும் கிடைக்கும், மற்ற இந்தி பெல்ட்லையும் பெரிய அளவுல வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு.
ம். எல்லாமே ராமர் கோயில் கட்ட இடத்துலயே அவங்க தோல்வியை தோல்விதான் மிகப்பெரிய ஒரு
அங்கேயே ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான் எம்பியா ஜெயிச்சிருக்காருன்றது அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பதிலடின்னு வச்சுக்கலாம்.
ஜெயிச்சாரு. ஆமா.
எல்லாத்துக்கும் மேல உத்தரப்பிரதேச மக்கள் நீ வந்து இதை மட்டும் அதை அங்கேயே சில பேர் சின்ன பசங்களாம் சின்ன பசங்க பேட்டி கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் வந்து எங்க வாழ்க்கைக்கு என்னங்க உதவும், எங்களுக்கு வந்து சாப்பாடு மற்ற விஷயங்கள்லாம் இங்க என்ன இருக்குது, வேலை வாய்ப்பு இதெல்லாம் பார்த்தா என்ன இருக்குன்றப்போ ஒன்றும் இல்லை அப்படின்றது.
கல்வி முன்னேற்றம் வேணும், வேலை வாய்ப்பு வேணும்.
இன்னொன்று தொடர்ச்சியா நீங்க அதே மா பாணியிலேயே நீங்க ஆஹ் மத வெறுப்பு பிரச்சாரம்,
எத்தனை எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்,
புல்டோசர் வச்சு இடிக்கிறது, இன்னும் பல விஷயங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு பார்க்குறாங்க இது சரியில்லைன்னு. இன்னொன்று ஓட்டு பிரியறதுனால தான் அங்கே அதிகமாக இவங்க பிஜேபி கெயின் பண்ணியிருந்தாங்க.
ம்.
பிஎஸ்பியும் அந்த ஓவைசியும் சேர்ந்து ஓட்டுகளை பிரிக்கிறது.
ம். ம்.
அந்த அம்மா எப்பவுமே தனியாக தான் நிற்கும், காங்கிரஸ் தனியாக நிற்கும், எஸ்பி தனியாக நிற்கும், அதில் ஈஸியாக இவங்க அடிச்சுட்டு வருவாங்க.
ஆமா. ம்.
இந்த தடவை எஸ்பி வந்து போன தடவையே போன சட்டமன்ற எலெக்ஷன்லேயே கிட்டத்தட்ட அறுபது எழுபது இடம் கெயின் பண்ணாங்க.
ம். ம்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கும் இருபத்தி ரெண்டுல சட்டசபை எலெக்ஷன் நடந்தது.
ம்.
ரெண்டுக்குமே வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலுல இருந்து நூத்தி பதினோரு இடம் வந்துட்டாங்க எஸ்பி, சமாஜ்வாடி பார்ட்டி.
ம். ம். ம்.
பிஎஸ்பி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாம போய் பத்தொன்பது இடமும் அதுல ஜீரோ
ஜீரோல வந்துட்டு.
ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்து எம்பி சீட்டு பிஎஸ்பி, அந்த அம்மா மாயாவதி, அஞ்சு சீட்டு தான் எஸ்பி சமாஜ்வாடி பார்ட்டி.
ம். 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 ம்.
மீதி இவங்கெல்லாம் இவங்க பிரிச்சுக்கிட்டாங்க பிஜேபி.
ம். ம்.
அதுக்கப்புறம் நடந்த சட்டசபை தேர்தலில் பெரிய சர்க்கிள் பிஜேபிக்கு.
ம். ம்.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் பத்தொன்பதுக்கும் பார்த்தாலே உங்களுக்கு எம்பி சீட்லயே பெரிய சர்க்கிள்.
ம்.
அது அவங்க அதெல்லாம் மீறி எங்களுக்கு வந்து உத்தரப்பிரதேசம் தான் அப்படி இப்படிலாம் பேசியிருந்தாங்க.
ம்.
இந்த இது வந்து அவங்க ரேஷியோ பார்த்தீங்கன்னா இப்படிதான் வந்தது, ஒன்றும் இப்படி போல.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த அந்த இது வந்து இன்னும் மோசமா இவங்களுக்கு அடி கொடுத்துருக்குன்றது தான் இது.
ம். அடி கொடுத்தது.
ஏன்னா பிஎஸ்பி ஒண்ணுலாம் போச்சு,
ம். ம்.
இவங்களுக்கு பாதிக்கு பாதி, அதாவது அறுபது இடம் நான் எப்படி கணக்கு போட்டேன்னா அந்த பிஎஸ்பி இடம் எல்லாம் சேர்த்து இருபது இடம் எஸ்பி காங்கிரஸ் கூட்டணியும் அறுபது இடம் பிஜேபி வரும்னு.
பாதி போயிடுச்சு. ம். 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 ம்.
ஆனா அது கூட இல்லை, முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு இடங்களோட சுருங்கி போயிட்டாங்கன்றது.
இல்லாம போயிடுச்சு. முப்பத்தி மூணு.
அப்போ மக்கள் வந்து தெளிவா இருக்கிறாங்க.
ம்.
நீங்க என்னதான் எங்களை பிரிச்சாலும், நீங்க என்னதான் ஒரு பெரும்பான்மை மக்களுக்கு நாங்க நிக்கிறோம், சிறுபான்மை மக்களுடைய இது தேவையில்லை, அந்த வெறுப்பு பிரச்சாரத்து மூலியமா வாக்குகளை நாங்கள் கவர் பண்ணுவோம்னா அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்.
ம். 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 ம்.
நாங்க வந்து பிரச்சனையை தான் பார்க்குறோன்ற கொடுத்த அடிதான் அது ராஜஸ்தான்லேயும் சரி.
ராஜஸ்தான்.
அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் நீங்க பார்த்தீங்கன்னா இவங்க மாயாவதி இவங்களுக்கு திரிணாமுல் காங்கிரஸ் அடிபடும்,
ம்.
மம்தா
பிஜேபி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்னு பார்த்தா முன்ன விட மோசமா பிஜேபி போயிடுச்சு.
போயிடுச்சு.
இவங்க அதிக இடங்களை கைப்பற்றி வந்துட்டாங்க. இந்த வடகிழக்கு மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா
சார், நாடு முழுவதும் வந்து ராகுலுடைய அலைவு தானே. தமிழ்நாட்டிலேயே வந்து நாற்பது சீட்டு ஜெயிச்சதுதான் திமுக போட்ட ஓட்டுன்னு நினைக்கிறீங்களா?
அது பத்தி தனியா வருவோம்.
ஓகே.
வடகிழக்கு மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா மணிப்பூர் கலவரம், அந்த ரெண்டு எம்பி சீட்டாங்க.
ம் ம்
நான் மணிப்பூர் கலவரத்தை இவங்க எனக்கு என்னன்னு கையாண்டது அந்த வடகிழக்கு மாநிலம் ஃபுல்லாவே பெருசாக எதிரொலிச்சது.
ம் ம்
ஏன்னா திரிபுரால பிஜேபி மறுபடியும் வந்துடுச்சு.
ம்
ஆனால் வெஸ்ட் பெங்கால் மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோடைய ரிஃப்ளெக்ஷன் தான் வெஸ்ட் பெங்கால்லாம் காமிச்சது.
ம்
ஒடிசா யாரும் எதிர்பார்க்காத முடிவு. ஏன்னா பத்து வருஷம் இருபத்தஞ்சி வருஷமா அவர் இருக்காரு.
ம் ம்
அதனால அங்கே வி கே பாண்டியன் கொண்டு வந்தது, இவங்க ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போனாங்க, ஒடிசாவை ஒடிச மக்களை ஆளணும் அப்படின்னு.
மக்கள் பிரச்சனை தான். ம் கொண்டு வந்து மக்கள் தான் ஆள வேண்டும்.
அது எடுபட்டுச்சு, அங்கே ஒர்க் பண்ணது ஆயிடுச்சு.
ம்
ராஜஸ்தான் இவங்க எதிர்பார்க்கவே இல்லை, சென்டம் வருவோம்னு நினச்சாங்க.
ம் ம் அங்கே அடி.
அங்கேயும் காங்கிரஸ் இது. ஹரியானா அதே மாதிரி தான் பாதிக்கு பாதி காங்கிரஸ் பிடிச்சாங்க, அது இவங்க எதிர்பார்த்தது.
ம் ம் ம்
இங்கே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அங்கேயும் வந்து எல்லாமே பிரிச்சுக்கிட்டாங்க.
ம் ம் ம்
அப்போ இந்த மாதிரி இடங்கள்லாம் அடி.
ம் ம் அது சரி.
கேரளால ஒரு நம்பர் ஜாயின் அதிகப்படுத்திருக்காங்க. இங்க ஆந்திரால இவங்களுக்கு ஒன்றும் பெருசா இல்லை, தெலுங்கு தேசம் கெயின் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அப்போ இது எல்லாம் தமிழ்நாட்டில் ஒன்றும் கால் ஊன முடியல.
ம்
இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னீங்கல்ல தமிழ்நாட்டில் ராகுலுடையதுன்னு, நான் அப்படிலாம் பார்க்கல.
ம் ம்
ஒரு பக்கம் ஓட்டுகள் செதறாம மொத்தமா நிக்குது.
ம்
அந்த ஓட்டுகளும் எப்படின்னு பார்த்தா, நீங்க இப்போ ஜெயலலிதா மேல என்னதான் கோபம் இருந்தாலும் அவங்க நான் பிஜேபி கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னோன்னா நம்பிட்டாங்க, உடனே நம்புனாங்க.
ம் ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி அவங்க பிஜேபி கூட கூட்டணியே வைக்கலன்னு வச்சுக்கோங்க இறக்குற வரைக்குமே.
வச்சு
இஸ்லாமிய மக்கள் அவங்கள நம்புனாங்க, சிறுபான்மை மக்கள் ஜெயலலிதா நம்புனாங்க.
ம் நம்பினாங்க.
ஆனா இவரு பிஜேபி விட்டு வெளியில வந்து நான் பிஜேபி கூட்டணி இப்போ மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்லைன்னு சொன்னாலும் அவருக்கு எதிராக பெரிய பிரச்சாரத்தை கிளப்பி விட்டாங்க.
ம் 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 சரி.
எடப்பாடிக்கு எதிராக, அதிமுக எதிராக இவங்க வந்து எப்போ நான் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, இது கள்ள உறவு அப்படின்றது பெரிய பிரச்சாரமா போச்சு.
ம்
அதை மக்கள் நம்பினாங்க.
நம்பினாங்க.
மோடி எதிர்ப்புன்ற கோபம் அந்த இஸ்லாமிய சிறுபான்மை வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே திமுக கூட்டணி தான் விழுந்துச்சு.
ம் திமுக ம்
இன்னொரு பக்கம் உளவுத்துறை வந்து எப்பவுமே ஒரு ஒர்க் பண்ணும், அது ஆட்சியாளர்கள் கரெக்டா பண்ணுவாங்க.
ம் ம்
கலைஞர் சில சமயம் பண்ணுவாரு.
ம்
ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறுல பண்ணாங்க.
ம்
அழகா மக்கள் நல கூட்டணியை தனியா பிரிச்சு விட்டு
ம்
இவரு தேமுதிக திமுகவோட கூட்டணி சேர்ற டைம்ல அவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன், உங்க கட்சியை உடைக்க போறாங்க, இப்படிலாம் நடக்க போறோம்னா அவரும் கோச்சிக்கிட்டு மக்கள் நல கூட்டணி போயிட்டாரு.
விஜயகாந்த். ம் அவரோட சரி. ம் ம்
அப்ப எல்லா மக்கள் நல கூட்டணி பிரிகிறப்போ இந்த பக்கம் திமுக தனிச்சு நிக்குது, காங்கிரஸ் இவங்க இதுதான், இந்த side Jayalalithaa single largest party ஈஸியா அடிச்சுட்டு வந்துட்டாங்க.
ம் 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 ம்
இது பக்கா உளவுத்துறை, ஒரு மிகப்பெரிய ஓய்வு பெற்ற உளவுத்துறை அதிகாரியா அதில் ஒர்க் பண்ணாரு.
ம்
அதே மாதிரி இந்த தடவை அதிமுக ஒண்ணும் இல்லை, அதிமுக வாக்குகளை எல்லாம் பிஜேபி அள்ளிட்டு போயிடும், அண்ணாமலை சூப்பரு, அதிமுக இது பிஜேபி அதிமுகவை விட அதிக வாக்கு சதவீதம் வரும் அப்படின்னு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை சொல்ல வச்சாங்க.
ம். ம். அதிக இடங்களை பெறும். ம்.
கரெக்டா?
ம்.
எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும்
அதான் பேசுனாங்க.
அப்போ மக்களுக்குள்ள ஒரு குழப்பம் வரும், ஏடிஎம்கே ஒன்றும் இல்லை போல. அதான் அது சக்சஸ் ஆச்சு.
ம்.
அதோடைய விளைவு என்டிஏ கூட்டணி பதினெட்டு பர்சன்ட்,
ம்.
டிஎம்கே எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு சிந்தாமல் சிதறாமல் விழணும்.
ம்.
அது விழாமல் பிஜேபி என்டிஏ கூட்டணி போய் விழுந்தது, பிரிச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
சீமான் ஒரு ரெண்டு பர்சன்ட் கெயின் பண்ணிட்டாரு, அவருக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்போ இது எல்லாத்தையும் தன் பக்கம் கொண்டு வர வேண்டிய பிரச்சாரத்தை பண்ண வேண்டிய அதிமுக அவங்களும் அதை வந்து சரியா கையாளவில்லை.
ம். கையாள.
நாங்க அப்படி கிடையாது, நீங்க பிஜேபிக்கு கூட்டணிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா திமுகவை வீழ்த்த முடியாது, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போடுறது வேஸ்ட், எங்களுக்கு தான் போடணும், ரெட்டையிலை அளிக்கிற வாக்கு தான் இது.
ம். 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 ம்.
இப்படிலாம் வந்து அவர் எந்த வித பிரச்சாரத்தையும் பெருசா கொண்டு போல.
ம். எதுவும் பேசல.
அப்போ உங்களுக்கு இது எல்லாமே சக்சஸ் ஆகி திமுக கூட்டணிக்கு நாற்பதுக்கு நாற்பதுன்ற அளவுக்கு கொண்டு போச்சு.
திமுக
அதாவது ஸ்பிளிட் பண்றதுல சிங்கிள் லார்ஜஸ்ட் டீம் பார்ட்டின்றதுல அவங்க ஒரு பெரிய அணி, அந்த அணி அலையன்ஸுக்கு சிங்கிள் லார்ஜஸ்ட் அலையன்ஸ் அவங்களுக்கு அந்த கெயின் கிடைச்சது.
ம். டீம். ம். ம்.
அப்படிதான் நான் சொல்லுவேன். ராகுல் காந்தி மிகப்பெரிய டிசைடிங் ஃபேக்டரா இருந்தார்.
ம்.
ஏன்னா இந்தியா லெவல்ல அவர் போன ஜோடோ யாத்திரை பெரிய இது, அவர் மட்டுமே தோல்ல சுமந்தாருன்னு சொல்லுவேன் நான்.
ம். ம். ம்.
வேற எந்த கட்சி எந்த மாநிலத்துல யார் ஹெல்ப் பண்ணா அவருக்கு?
யார் எதுவும் பண்ணல.
ஜோடோ யாத்திரையில எந்த கட்சிக்காரங்க இந்த நான் ஒரு ஆயிரம் பேர் அனுப்புறேன், ஐயாயிரம் பேர் அனுப்புறேன், அப்படி எதுவுமே கிடையாது.
யாருமே எதுவும் சொல்லல.
அவர் ஒருத்தர் தான், காங்கிரஸ்குள்ளேயே கிடையாது.
ம்.
அவன் கோஷ்டி சண்டை தான் போட்டிருந்தாங்க.
ம்.
அப்போ அதுக்கு ராகுல் காந்தி ஒரு நல்ல அந்த ஜோடோ யாத்திரை மிகப்பெரிய இதுன்னு சொல்லுவேன்.
மிகப்பெரிய ஒரு சரி. இப்ப இந்த கூட்டணியில வந்து நிதிஷ்குமார் வந்து நீடிப்பாரா நீடிக்க மாட்டாரா? சந்திரபாபு நீடிப்பாரா நீடிக்க மாட்டாரா?
அதாவது இவங்க
ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது வந்து கேபினெட் மினிஸ்டர்ஸ் வந்து ஒரு நாலு கிடைக்கும், சபாநாயகர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு, நிதிஷும் வந்து அதே போலதான் எதிர்பார்த்திருக்காரு.
நான் ஒரு சில பேட்டிகளை கூட சொன்னேன், நம்ம பத்திரிகையாளர்களே எப்படி இருக்காங்கன்னா யதார்த்தம் இதுதான்,
ம். ம்.
திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னா திமுக தான் ஜெயிக்கும் பதிவு பண்ணணும்.
ம். ம். ம்.
எனக்கு அதிமுக தான் ஜெயிக்கணும் ஆசை, இல்லை இல்லை அதிமுக தான் ஜெயிக்கும்னு பதிவு பண்றது, இல்லை அதிமுக தான் ஜெயிக்கும் அப்படின்ற இடத்துல திமுக தான் ஜெயிக்கும்னு இது பண்றது.
ம். ம். ம்.
இது ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட நான் பார்த்தேன்.
ம்.
கள நிலவரம் பார்க்கும்பொழுது டிஎம்கே வந்து நூறு சீட்டுக்குள்ள வரும், ஏடிஎம்கே மெஜாரிட்டி வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்றப்போ எல்லாருடைய ஆசை என்ன இருந்ததுன்னா இரநூறு சீட்டுக்கு மேல டிஎம்கே ஜெயிக்கும்.
ம். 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 ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல பாத்தீங்கன்னா இரநூறு சீட்டு டிஎம்கே ஜெயிக்கும், கூட்டணி ஜெயிக்கும், அதிமுக ஒண்ணு இல்லாம போகுன்ற மாதிரி ஒரு கருத்து வருது.
ம்.
எல்லாரும் அதை நம்புறாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து கள யதார்த்தம் என்ன, இதுக்கு முன்ன நடந்த தேர்தல் என்ன, இந்த மாதிரி கூட்டணி அலையன்ஸ் இப்படி மாறிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றது அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
ம். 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 தெரியல. ம்.
விருப்பம் இருக்குல்ல, உணர்ச்சி பேச தூங்கும் போது அறிவு மௌனம் ஆகிடுவாங்க.
ம். ம். ம்.
என் விருப்பத்தை நான் வந்து நம்புறேன், யதார்த்தன்றது அதை நம்ப மாட்டேங்கிறேன்.
ம். ம்.
அதே இதுலதான் இன்னைக்கு பிஜேபி உடைய கூட்டணியை அணுகுறாங்க.
ம். ம்.
இருநூத்தி நாற்பதுக்கு மேல, அதாவது இருநூத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இருக்கிறாங்க.
ஆமா.
இதுல சந்திரபாபு நாயுடு போனால் கூட்டணி உடையாது.
ம். ம். ம்.
இல்ல சந்திரபாபு நாயுடு இருக்காரு, நிதிஷ்குமார் போனாலும் உடையாது.
ம்.
ரெண்டு பேரும் போனாலும் ஒரு ஏழு எட்டு வித்தியாசம் வரும், அதையும் சரி பண்ணிக்குவாங்க.
ம். ம்.
நேரத்துக்கு அந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க.
ம்.
இது ஒரு பார்ட்னு வச்சுங்களேன்.
ம்.
இதுல சந்திரபாபு நாயுடு ஏன் பிஜேபி விட்டு பிரியணும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
ம். ம். ஆமா.
நீங்க ஆந்திரால அவர் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு.
ம்.
இப்ப அது கூட இருந்தா அவர் லாபமா?
ம்.
இல்ல இந்த சைடு ஆட்சிக்கே வர முடியாது.
ம்.
சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் போய் சேர்ந்தா கூட இங்க மெஜாரிட்டி கொடுக்க முடியாது.
மெஜாரிட்டி தர முடியாது.
இந்த டைம்ல எதுக்கு இவங்க இங்க வரணும்?
ம்.
இந்த யதார்த்தத்தை கூட யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்கவுங்க அவங்க விருப்பத்தை இந்திய கூட்டணி இவர் வந்துருவாரு, ஆட்சி எப்படி பிடிக்க முடியும்?
ம். ம். ம்.
சந்திரபாபு நாயுடு நிதிஷும் வந்தா கூட முடியாது. கேட்டா
நிதிஷ் சந்திரபாபு பிரச்சனை இப்படி இருக்கு, அவர் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. பட் அவர் அவர் அவரே காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. பவன் கல்யாண் நீங்க சொன்ன போல
பவன் கல்யாண் சந்திரபாபு பிஜேபி கூட இருக்கிறதா விரும்புவாரு. நீங்க சந்திரபாபு நாயுடு தான் பவன் கல்யாண் அங்கே தான் இருப்பாரு.
ம்.
ஒய்எஸ்ஆர் கொஞ்சம் மிஸ் ஆனா இவங்க இது பண்ணா அவர் அங்க சேர்ந்துக்குவாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் இது என்ன, பவன் கல்யாணம் ஒய்எஸ்ஆர் சேர்ந்தா டிடிபி காலி, காங்கிரஸ் மாதிரி தான்.
ம். ம். நீதிபதி காலி. ம்.
அப்போ இந்த கால்குலேஷன் அவருக்கு தெரியும்.
ம்.
இப்போ அடுத்து வந்து அவரு என்ன பண்ணணும்னு பார்ப்பாரு இது.
ம்.
அதனால சந்திரபாபு நாயுடு ஒன்றும் இது அவசியம் இல்லை.
ம்.
அவரு ரெண்டு கலைஞருக்கு சமானம் நான் பல இடங்களை சொல்லிட்டு வரேன்.
ம்.
அதுதான் உண்மை. ஏன் சொல்றேன்னா பவன் கல்யாண் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேமுதிகவும் திமுக அதிமுகவும் சேர்ந்து ஜெயிச்சாங்க.
ம். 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 ஆமா.
ரெண்டாவது இடம் வந்து இருபத்தி ஒன்பது சீட்டு தேமுதிக.
ஆமா.
அன்னைக்கு ஜெயலலிதா வந்து ஒரு ரெண்டு அமைச்சர் கொடுக்குறேன் நீங்களே இருங்க அப்படின்னு கூட வச்சிருந்தா தேமுதிக அப்பவே காணப்பட்டிருக்கும்.
ம். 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 இங்கதான் போயிட்டு இருக்கு.
ஆனா அவங்க வந்து எதிர்கட்சி இது கொடுத்தாங்க.
ம்.
என்ன ஆயிடுச்சு, இவர் எதிர்கட்சி இது பண்ணாரு. அவர் நினைச்சிருந்தா நடத்தி எதிர்கட்சியா நல்லா கொண்டு போயிருக்கலாம்.
ம். ம்.
அவருடைய அனுபவமின்மை மற்ற விஷயங்கள்லாம் சேர்ந்து அவர் அந்த சரியா எதிர்கட்சியா கொண்டு போல.
ம்.
அவரை சஸ்பெண்ட் பண்ண உடனே வண்டி திருப்பி கொடுத்துட்டாரு, அதெல்லாம் பண்ணாரு. அது அப்புறம் அவர் உடல்நிலை மற்ற விஷயங்கள்லாம்.
ம்.
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இங்க சந்திரபாபு நாயுடு என்ன பண்றாரு, எதிர்கட்சியா இருபத்தோரு இடம் அவர் ஜெயிச்சிருக்காப்புல.
ம். ஆமா.
அவர் எதிரில் நிறுத்தாம அவர் துணை முதல்வர் ரெண்டு மூணு நாலு அமைச்சரை கொடுத்தோம்னா அவர் எதிரில் இப்ப எதிரியை வந்து கலைஞர் அந்த வேலை தான் பண்ணுவார்.
ம். ம்.
டி ராஜேந்தர் லட்சிய முன்னேற்ற கழகம் வச்சிருந்தார்ல, என்ன குடைச்சல் கொடுத்தாரு கலைஞர், ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. ஆமாமா, ஞாபகம் இருக்கு.
அவரு என்ன பண்ணாரு, கூப்பிட்டு ஜாயின் பண்ணு கட்சியில வா.
அஹ் கூப்பிட்டு வந்து ஆமா வந்து அவர் இந்த வாரிய தலைவராக்குனாரு,
அதுக்கப்புறம் என்ன ஆனாரு, அதுக்கப்புறம் டி ராஜேந்திரன் என்ன ஆனாரு, அவரா பிரிஞ்சு வெளியில போனாரு.
காலியானாரு. ஆமா.
அப்போ எந்த செல்வாக்கம் போச்சா?
ம்.
அதுதான் கலைஞர்.
ம்.
அப்போ அந்த மாதிரி இவரு கரெக்டா போறாரு.
ம்.
நிதிஷ்குமார் வருவோம். நிதிஷ்குமார் யார் தயவோட அங்க பீகார்ல முதல்வரா இருக்காரு பிஜேபி.
பிஜேபி உடைய தலைவர்.
அப்போ இதை விட்டுட்டு இந்தி கூட்டணிக்கு அவர் ஏன் போகணும்?
ம். ம்.
அங்க முதலமைச்சரே இவங்க கூட்டணியில இருக்காங்க, இதை விட்டுட்டு போகணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இன்னொன்னு அவங்க அங்க தேஜஸ்வி இவங்கெல்லாம் பெரிய மோதல் நடந்தா இங்க வந்திருக்காரு.
ம்.
அதனால அவர் அந்த வேலையை பண்ண மாட்டாரு. அவங்க கூட்டணி தான் அங்க வெற்றி கூட்டணியாகவும் மறுபடியும் நிரூபணம் நிரூபணம் ஆயிருக்குது.
ம். ஆமா.
அங்க எம்பி அதிகம் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப அடுத்து பாரு, சட்டசபை எலெக்ஷன் வரும்போது அதே கூட்டணின்னா அதே ஜெயிக்கிறதுக்கு வழியை பார்ப்பாங்க.
ம். இந்தியா கூட்டணி அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்தியா கூட்டணி என்னை பொறுத்த வரைக்கும் வேற்றுமையில் ஒற்றுமைன்னு வாங்கல, அந்த மாதிரி ஒரு நெல்லிக்காய் கூட்டணி.
ம். ம். அங்க போனா செதறன்றீங்களா?
அதாவது ஆமா, இங்க ஆஹ் ராகுல் காந்தி வந்து ரேபரேலி நிக்கிறதுக்கு ராகுல் காந்தி ஜெயிக்கணும்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அதே ராகுல் காந்தி வயநாட்டுல நிற்கும் போது அவரை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டி போடும், அவரை தோக்கணும்னு இது பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
இங்க காங்கிரஸும் இது சிபிஎம்மும் எதிரிகள்.
சிபிஎம் எதிரி,
வேற இடத்துல போனா வெஸ்ட் பெங்கால் போனா காங்கிரஸும் சிபிஎம் கை கோத்துக்கிட்டு மம்தா கிட்ட போய் சீட்டு கேட்கறாங்க.
மம்தா எதிரி. ம்.
அந்த அம்மா இவங்கள நம்ம சேர்த்துக்கிட்டா பொது எதிரி பிஜேபி ஆகி பிஜேபி வளர்ந்து நம்ம ஒண்ணு இல்லாம போயிடுவோன்ட்டு ஓடு அப்படிங்க அப்படின்ட்டு நீங்க எல்லாருமே எனக்கு எதிரி தான் அப்படின்னு அந்த அம்மா தனியா நிக்குது.
ம். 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 ஆமா.
இதுல போனா நீங்க சமாஜ்வாடி பார்ட்டி இந்த தடவை காங்கிரஸ் பண்ண அந்த துரோகத்தெல்லாம் மறந்து அவர் உண்மையிலேயே டீசெண்டா நடந்துட்டார்.
ம். அவங்களோட சேர்த்து.
அதை மீறி தான் இவர் ரொம்ப வெறுத்து போய் தான் போனார். ஆனா அந்த கோபம் எதையுமே அவர் உத்தரப்பிரதேசத்துல காமிக்கல.
ம்.
காங்கிரஸுக்கு ஒரு நல்ல ஒரு இது கொடுத்து கௌரவமா கொடுத்து அவங்களும் இன்னைக்கு கௌரவமா ஜெயிச்சிருக்காங்க.
நிக்க வச்சிருந்தாங்க.
ஏன்னா ஜெயிக்கணுன்றது மட்டும்தான் அகிலேஷுடைய எண்ணமா இருந்தது.
அவருடைய குறிக்கோள்.
அதை சாதிச்சு காமிச்சிட்டாரு. அதுதான் நீங்க வந்து ஒரு தலைவருடைய அழகு. ஆனா காங்கிரஸ் வந்து அந்த வேலையை பண்ணவே மாட்டாங்க.
ம்.
எப்ப பார்த்தாலும் ஏதாவது வம்புழுக்கிற ஒன்றும் இல்லை. பாருங்க, ஜெயிச்ச உடனே இப்ப இங்க ஆரம்பிச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல.
ம். ம். அது அடுத்த சப்ஜெக்ட் வந்துடும்.
ஆமா, அந்த சொல்ல வரேன், அந்த வேலை நடக்கும்ன்றேன்.
ம். ம்.
அப்போ இந்த இவர் நீங்க ராகுல வந்து ஜாடோ ஜோடோ யாத்திரை நடத்துற எல்லாம் பண்றாரு.
ம்.
பினராயி விஜயன் ராகுலை விமர்சனம் பண்ணது பாத்தீங்களா? அந்த தேர்தல் டைம்ல கடுமையா விமர்சனம் பண்ணாரு.
ஆமா ஆமா ஆமா. ஆமா.
இதையெல்லாம் நீங்க பார்க்கும்போது ஜனங்க என்னையா இது கூட்டணி, ஒரு பக்கம் அங்க திட்டுறான், இங்க அடிச்சுக்கிறான், அங்க ஒண்ணு சேர்ந்துக்கிறான், அங்க இது பண்றான், இவங்க வந்து ஒண்ணுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
ம். ம்.
ஒருவேளை இந்த கூட்டணி அதிக மெஜாரிட்டி, ஏன்னா உத்தரப்பிரதேசல ஒரு பத்து தொகுதிகளுக்கு மேல ஐநூறு, ஆயிரம், ஏழாயிரம், ஐயாயிரம்னு தோத்துட்டாங்க.
ம். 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 அந்த டிஃபரெண்ட் தான். ம்.
இது ஜெயிச்சிருக்காங்க பிஜேபி.
ம்.
வித்தியாசம்.
ம்.
அதெல்லாம் யாருன்னா இந்த ஒரு கும்பல் இருக்குல்ல, அந்த ஓவைசி கும்பல்.
ஆமா ஆமா.
அந்த கும்பல் வந்து எப்பவுமே ஓவைசியும் பிஎஸ்பியும் சேர்ந்து இந்த வாக்குகளை பிரிச்சு கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அவங்க மூலியமா பிரிஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு இடம் வந்து கிடைச்சிருக்கு.
ம்.
அதுவும் இல்லை வச்சுக்கோங்க, பிஜேபியுடைய நிலைமை இன்னும் பரிதாபமா இருக்கும்.
ம். இந்த மாதிரி
அப்ப அந்த ஒரு பதினஞ்சு இடம் பத்து இடம் வந்து இந்தியா கூட்டணி வந்திருந்தா நிலைமை வந்து இப்படி மாறி இருக்கும்.
ம்.
ஒருவேளை நிதிஷ் கூட இந்த சைடு வந்திருப்பாரு, ஏதோ ஒன்று நடந்திருக்கும்.
தலைகீழ மாறுது.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம நடந்திருந்து ஒருவேளை இவங்க ஆட்சிக்கு வந்திருந்தாங்கன்னா, நீங்க பாருங்க, எழுபத்தி ஏழுல ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருது.
ம். ம். ம்.
எழுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஒன்பதுக்குள்ளேயே ஆயிரம் சண்டை.
ம். ஆமா,
மொரார்ஜி தேசாய் கொஞ்ச நாள் தான் இருந்தாரு. சரண் சரண் சிங் வந்தாரு, தங்க கட்டுப்பாடு சட்டத்தை கொண்டு வந்தாரு.
சரண் சிங். ம்.
நானூறு ரூபா அப்போ ஒரு பவுனு, எனக்கு தெரிஞ்சு அப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிறேன், ஒரு பவுன் நானூறு ரூபா.
ம். ம்.
இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாவா?
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
நானூறு ரூபா வந்து அப்படியே தொள்ளாயிரம் ரூபா ஆச்சு.
ம்.
பெரிய பிரச்சனை ஆச்சு இந்த அந்த சரண் சிங் வந்தோடனே.
ம்.
அதெல்லாம் ஒரு கடுமையா பார்க்கப்பட்டது.
ம்.
அடுத்து இவங்களுக்குள்ள சண்டை போட்டோம்னா ஜனங்க பார்த்தாங்க, இவங்க வேலைக்கே ஆக மாட்டாங்க, என்ன சொன்னதாலும் இந்திரா காந்திக்கு பவரை கொடுன்ட்டு கொடுத்தாங்க.
ம். இந்தாயிரத்துக்கு.
அதுக்கப்புறம் எண்பத்தி ஒன்பது தான் அதோட கரெக்டா தேசிய முன்னணி.
ஆமா ஆமா.
இதே சந்திரபாபு நாயுடு தான் அமைப்பாளர், அவர் தலைமையில தான் தேசிய முன்னணி ஆட்சி, வி பி சிங் பிரதமர்.
ம். ஆமா. ம்.
எவ்வளவு நாள்? தொண்ணூத்தி ஒண்ணு அந்த இது இந்த ஆட்சி முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
ரெண்டு வருஷம் தான் மண்டல் கமிஷன் அது முடிஞ்சதோ அது காலி.
அதுக்கப்புறம் குஜராத் இந்த இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வருஷம்.
இங்க ஆமா ஆமா.
அதனால இது மாதிரி ஆட்கள் வந்து இந்த மாதிரி கூட்டணிகள் எப்பெல்லாம் வருதோ அதுக்கு பிறகு வர்ற அரசாங்கம் இருக்குல்ல, இன்னும் பவரா.
ம். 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 ம்.
இப்ப எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஆஹ் காங்கிரஸ் உக்காந்துச்சு, என்ன பண்ண முடியுது?
ம். ம்.
ஒண்ணுமே பண்ண முடியல.
ஒண்ணும் பண்ண முடியாது.
தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது இந்த ரெண்டு வருஷத்துல ஒரு இது மாற்றம் நடந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க மறுபடியும் ஒரு பத்து வருஷம் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும்.
ஆமா, நரசிம்மராவ்.
நரசிம்மராவ் இது இவரு மன்மோகன் சிங் பீரியடு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்தாங்க.
மன்மோகன் சிங்.
அப்போ அந்த மாதிரி எப்பெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகுதோ அப்பெல்லாம் வந்து மக்கள் வந்து ஒரு நிலையான கவர்மெண்ட் வரணும்னு கொடுத்துட்றாங்க.
ம். கொடுத்துறாங்க.
நீங்க வந்து இப்போ மறுபடியும் அதே மாதிரி இண்டி கூட்டணி வந்து உக்காந்துருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துல மம்தா நான் தான் பிரதமர்னுவாங்க, இல்ல வேற யாராவது நான் தான் பிரதமர்னுவாங்க, மறுபடியும் அடிச்சுக்கின்னு பிச்சுக்கும் பிஜேபிக்கு தூக்கி விடுறா மறுபடியும்ட்டு பத்து வருஷம் இதாகும்.
ம். வேற யாருன்னா இருந்தாங்க.
ஆனா இப்போ எதிர்கட்சியா உட்கார்றதுனால என்ன லாபம்னா நல்லா ஒர்க் பண்ணலாம், ராகுலுக்கு இன்னும் கொஞ்சம் இதாகும்.
ம். ம்.
நீங்க ராகுல் ஒண்ணும் இல்லாதப்பவே பார்லிமெண்ட்ல அவர் பண்ண அலம்பல் ஓட விட்டதெல்லாம் தெரியும்.
ஆமா,
இப்போ நீங்க உங்க இஷ்டத்துக்குலாம் எதுவுமே பண்ண முடியாது, எந்த பில்லு மற்ற விஷயங்கள்லாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப எதிர்கட்சியா அவங்க ஒர்க்கை நல்லா பண்ணாங்கன்னா, அதுவும் ராகுல் நல்லா பண்ணாங்கன்னா இந்த டைம்ல நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஈஸி. ம். இன்க்ரீஸ் பண்ணிடலாம்.
இது வந்து பிஜேபிக்கு அடுத்த அஞ்சாவது வருஷம் வரும்போது தோக்க கூட வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
இது இப்ப போறதுதான் கரெக்ட்.
ம்.
அதை விட்டு இவங்க எல்லாருடைய ஆசை என்னன்னா அப்படி போகக்கூடாது, இப்படி வரணும், அது ஒண்ணு எப்படி வரும் அதுக்கு சொல்ல மாட்டாங்க, வரும் அவ்வளவுதான் நம்பு அப்படின்றதுதான் பிரச்சனை.
ம். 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 அவ்வளவுதான். சரி, நீங்க சொன்னது போல் ஆஹ் மூன்றாவது முறையாக பதவியேற்கக்கூடிய மோடி அவர்கள் வெற்றிகரமா வந்து ஐந்து ஆண்டுகள் நிறைவு செய்வார் என்று ஆணித்தரமா பதிவு பண்ணியிருக்கீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.